Hello my friends, welcome to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வாழைத்தண்டின் மருத்துவ குணங்கள் மற்றும் அதனுடைய நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நேற்று வாழைப்பூவை பற்றி வீடியோ போட்டிருந்தோம். அதில் சில நண்பர்கள் கேட்டிருந்தாங்க வாழைத்தண்டை பற்றி வீடியோ போடுங்கன்னு சொல்லிட்டு. அதனால் இன்றைக்கி வாழைத்தண்டு பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு தாவரத்தின் அடி முதல் நுனி வரை பல விதங்களிலும் பயன்படுத்தலாம் என்றால் அது வாழை மரம் தாங்க. பார்த்திங்கன்னா வாழை இலை, வாழைத்தண்டு, வாழைப்பூ, வாழைப்பழம், வாழைக்காய் என இந்த மரம் கொடுக்கக்கூடிய அனைத்துமே உடலுக்கு நன்மை தரக்கூடியவையாக இருக்குதுங்க. இந்த மா வாழை மரத்தின் ஒவ்வொரு பகுதியும் பலவிதமான ஊட்டச்சத்துக்களை கொண்டுள்ளது. அதிலும் பார்த்திங்கன்னா முக்கியமாக வாழைத்தண்டு உடலுக்கு பலவித பயன்களை தரக்கூடியது. சில பேர் பார்த்திங்கன்னா இதனுடைய சுவை துவர்ப்பாக இருப்பதால் பெரும்பாலும் உணவில் சேர்த்து கொள்வதில்லை. ஆனால் இதில் இருக்க நன்மைகள் தெரிந்தால் யாரும் இதை வந்து சாப்பிடாம இருக்க மாட்டாங்க. நம்ம உடலில் சேரும் அதிக அளவு உப்பு மற்றும் பல காரணங்களாலும் சிறுநீரகத்தில் கற்கள் உருவாகிறது. அதனை சரி செய்வதற்கு வாழைத்தண்டு ஒரு சிறந்த மருந்தாக பயன்படுகிறது. வாழைத்தண்டு ஜூஸ் நம்ம தினமும் காலையில் குடித்து வந்தால் விரைவில் சிறுநீரக கற்கள் கரைந்து சிறுநீரகத்தின் வழியாக வெளியேறிவிடும். அடுத்து பார்த்திங்கன்னா வாழைத்தண்டு ஜூஸ் மற்றும் எலுமிச்சை ஜூஸ் சேர்த்து குடித்தால் வாழைத்தண்டில் இருக்கும் பொட்டாசியம் மற்றும் எலுமிச்சையில் உள்ள சிட்ரிக் ஒன்றாக சேர்ந்து பொட்டாசியம் சிட்ரேட்டாக மாறி சிறுநீரகத்தில் கற்கள் உருவாகாமல் தடுக்கும். நம்ம உடலில் உள்ள கழிவுகளை வெளியேற்றுவதற்கு வாழைத்தண்டை கூட்டு செய்து அல்லது பொரியல் செய்து சாப்பிட்டு வரலாம். இப்படி சாப்பிட்டு வரதுனால உடலில் உள்ள நச்சுக்கள் நீங்கி ஆரோக்கியம் அடைவதற்கு மற்றும் உடல் புத்துணர்ச்சி பெறுவதற்கும் உதவியாக இருக்கும். வாழைத்தண்டில் பார்த்திங்கன்னா அதிகளவு நார்ச்சத்து இருப்பதால் உடல் எடையை குறைப்பதற்கு முக்கிய உணவாக இருக்கிறது. எனவே உடல் பருமனாக இருப்பவர்கள் வாழைத்தண்டு ஜூஸ் பருகலாம். இது உங்களுடைய தொப்பையை குறைப்பதற்கும் உதவி உதவியாக இருக்கும். மேலும் பார்த்திங்கன்னா நம்ம வாழைத்தண்டின் ஜூஸ் தினமும் குடித்து வர பசி அதிகரிப்பதை கட்டுப்படுத்தும். இரும்பு சத்து நம் உடலில் குறைவாக இருக்கும்போது இரத்தத்தின் அளவு குறைந்து இரத்த சோகை ஏற்படுகிறது. இது பார்த்திங்கன்னா பெரும்பாலும் பெண்களுக்கு தான் அதிகமாக இருக்குது. எப்படி கீரை, பேரிச்சம்பழம் பழத்தில் எல்லாம் இரும்பு சத்து இருக்கிறதோ அதே போன்று தான் வாழைத்தண்டிலும் இருக்கிறது. இதனால் வாழைத்தண்டை வந்து நம்ம பொரியலாவோ ஜூஸாவோ சாப்பிட்டு வர இரத்த சோகை ஏற்படாது.
மேலும் பார்த்தீங்கன்னா இதில் உள்ள வைட்டமின் பி சிக்ஸ் சத்தும் அதிகம் உள்ளது. உடலில் ஹீமோகுளோபின் அளவை அதிகரிப்பதற்கு வாழைத்தண்டு ஒரு சிறந்த உணவே என்று சொல்லலாம். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா எந்த மாதிரியான உணவுகளை சாப்பிட்டாலும் எளிதில் ஜீரணம் அடையாது. அப்படி அஜீரண கோளாறு உள்ளவர்கள் வாழைத்தண்டு பொரியல், கூட்டு அல்லது ஜூஸ் செய்து சாப்பிட்டால் நல்ல பலன் கிடைக்கும். வாழைத்தண்டு சாப்பிட்டால் உடலில் உள்ள கழிவுகள் வெளியேறும். அதனால் ஜீரண சக்தி தேவையான அமிலங்கள் சுரந்து அஜீரண கோளாறுகளை சரி செய்யும். இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் சந்திக்கும் பிரச்சனை என்றால் அது சர்க்கரை நோய் தான். இந்த நோய் தடுப்பதற்கு வாழைத்தண்டு உங்களுக்கு உதவியாக இருக்கும். உடலில் சர்க்கரையின் அளவு கட்டுக்குள் இருந்தால் சிறுநீரகம் பாதிப்படையாமல் இருக்கும். வாழைத்தண்டில் உள்ள பொட்டாசியம் இதய தசைகளை வலி வலுவடைய செய்கிறது. வைட்டமின் ஏ மற்றும் சி நிறைந்த வாழைத்தண்டு தோல் நோய்களுக்கு மிகச்சிறந்த மருந்தாக பயன்படுத்தப்படுகிறது. இருமல், காது நோய், கர்ப்பப்பை நோய்கள், மஞ்சள் காமாலை, விஷக்கடிகளால் ஏற்படும் வலி மற்றும் இதர நோய்களுக்கு வாழைத்தண்டு ஒரு மிகச்சிறந்த மருந்தாக திகழ்கிறது. இவ்வாறு ஏகப்பட்ட மருத்துவ குணங்களும் நன்மைகளும் கொண்டது இந்த வாழைத்தண்டு. எனவே நீங்களும் நண்பர்களே வாரத்திற்கு இரண்டு மூன்று முறையாவது வாழைத்தண்டை சமைத்தோ அல்லது ஜூஸாகவோ குடித்து வாருங்கள். இதனுடைய நன்மையை பெற்றிடுங்கள். இன்னும் பல வகையான காய்கனிகளின் நன்மைகளை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய Bomdila Vaasigal சேனலில் இணைந்திருங்கள். இதுவரைக்கும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம் நண்பர்களே.